Chennai Pallavan இல்லம் முன்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் அரை நிர்வாண போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முத்துக்குமார் நேரலையில் வழங்க கேட்கலாம். முத்துக்குமார், ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க, இது குறித்த முழு விவரங்கள்.
வணக்கம். பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் தற்பொழுது ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் அரை நிர்வாணத்துடன் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த பகுதியில் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே ஒரு போராட்ட களமாக திகழ்கிறது. குறிப்பாக அவர்களுடைய பல்வேறு அம்ச கோரிக்கைகள் என்பது தொடர்ச்சியாக நிறைவேற்ற சொன்னாலும் இந்த அரசு என்பது நிறைவேற்றாமல் இருப்பதாக அவர்கள் தரப்பிலிருந்து தெரிவிக்கிறாங்க. அந்த வகையில நூத்தி ஒன்பது மாதங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அந்த அகவிலைப்படி வழங்க வேண்டும். அதே போல ஏப்ரல் இருபத்தி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கு பிறகு ஓய்வு பெற்றவர்களுக்கான அந்த அகவிலைப்படி வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அதே போல மருத்துவ காப்பீட்டு, அரசு மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை வழங்க வேண்டும். பதினஞ்சாவது ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தைக்கான அழைப்பினை விடு பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு போக்குவரத்து அந்த ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களும் தொடர்ந்து அந்த அரை நிர்வாண போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சியை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தாலும் கூட ஒரு பக்கமாக அந்த போக்குவரத்து என்பது துண்டிக்கப்பட்டு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் தற்பொழுது இந்த பகுதி முழுவதுமே ஒரு போராட்ட களமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இவர்கள் தொடர்ச்சியாக இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறாங்க. இவங்க போராட்டக்காரர்களிடம் நம்ம ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். ஐயா வணக்கம். தற்பொழுது இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. எந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் முன் வச்சிருக்கீங்க? ஏன் அரசு இதுக்கெல்லாம் செவி சாய்க்காம இருக்கு?
அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு அகவலைப்படையினுடைய பென்ஷனை அரசு வழங்கிக் கொண்டிருந்தது. நவம்பர் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நிதிநிலையை காரணம் காட்டி அரசு நிறுத்தம் செய்தது. அது தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை தொடர்ந்து நீடித்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை பல போராட்டங்களை தொடர்ந்தோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டிற்கு பிறகு நீதிமன்றங்களில் வழக்குகள் பல்வேறு வழக்குகளை தொடுத்திருந்தோம். தொடுத்தாலும் அனைத்திலும் அரசு உடனடியாக டிஏ உயர்வை வழங்கிடும் என்று தீர்ப்பளித்தோம். அரசு இன்று வரை செவிசாய்க்காமல் உச்ச நீதிமன்றம் சென்று மேல்முறையீடு செய்துள்ளது. தற்போது ஆட்சியில் இருக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக தேர்தல் போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு அகவலைப்படி உயர்வை நூறு நாளில் வழங்குவதாக வாக்குறுதி அளித்தார். போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களும் அதை நம்பி வாக்களித்து வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்தோம். ஆனால் இன்று நூறு நாட்களை தாண்டி ஆயிரம் நாட்களையும் தாண்டி இன்று சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அது தொடர்பாக எந்தவித அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இது தொடர்பாக நாங்கள் இதுக்கு ஒரு ஆட்சி காலத்தை வழக்கின் மூலமாகவே இழுத்தடித்து சென்று விடுவார்கள் என்ற காரணத்தால் நாங்கள் இன்று ஒரு அரை நிர்வாண போராட்டத்தை இன்று ஓய்வூதியர் தினம் அனைத்து ஓய்வூதியர்களும் மகிழ்ச்சியாக கொண்டாடும் வேளையில் நாங்கள் அந்த ஓய்வு ஓய்வூதியர்கள் இன்று போராட்டத்தை அறிவித்து அரசுக்கு கவனத்தை ஈர்க்கும் வகையில் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அரசு தரப்பிலிருந்து இதுவரை எந்த விதமான அறிக்கையுமோ எதுவுமே வரவில்லை. இப்போது இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து அரசிடமிருந்து நல்ல பதில் கிடைக்கும் வரை தொடர்ந்து நடத்துவதென்ற இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
போராட்டம் என்பது சாதாரண போராட்டம் இல்ல, அரை நிர்வாண போராட்டமா கொண்டு வந்திருக்கீங்க. ஏன்னா இதற்கு முன்னே பல்வேறு விதமான போராட்டங்கள் நடத்தப்பட்டதாலும் எந்த ஒரு செவிசாய்க்கவில்லை, அரசை பொறுத்த வரைக்குமே செவிசாய்க்காம இருக்காங்க. இதனாலதான் இப்ப நீங்க அரை நிர்வாண போராட்டத்துக்கு வந்திருக்கு. அந்த அளவுக்கு அரசு வந்து உங்களை வஞ்சித்திருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் உங்களோட போராட்டம் எந்த அளவுக்கு தொடரும், அதே போல அடுத்த கட்டமா உங்களோட முடிவு என்ன?
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் பல்வேறு தொழிற்சங்கங்கள் எங்களுக்கு ஆதரவு அளித்து வருகின்றன. நீங்கள் நேரடியாக பார்த்திருப்போம். அண்ணா தொழிற்சங்கம், தேசிய முற்போக்கு தொழிற்சங்கம், பிஎம்எஸ், இப்படி பல்வேறு தொழிற்சங்கங்கள் எங்கள் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து இன்று எங்களை வாழ்த்தி பேசிட்டு சென்றிருக்கிறார்கள். எங்களுடைய போராட்டம் என்பது இந்த டிஏவுக்காக மட்டுமல்ல, நாங்கள் ஒரு ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒன்று, நூத்தி ஒன்பது மாதங்களாக வழங்கப்படாமல் உள்ள டிஏ அந்த பஞ்சப்படி. இரண்டாவது, எங்கள் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு இருபது மாதங்களாக அந்த ஓய்வு கால பலன்கள் இதுவரை வழங்கப்படவில்லை, அந்த ஓய்வு கால பலன்கள். அடுத்ததாக ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணியில் சேர்ந்த அனைவருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். எங்களுக்கு இலவசமாக மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும். முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் உள்ளது போல எங்களுக்கும் அந்த இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை வழங்க வேண்டும். பதினைஞ்சாவது ஊதிய ஒப்பந்த கோரிக்கையை உடனடியாக பேசி தீர்க்க வேண்டும். ஏன்னா அது நடைமுறை தொழிலாளர்களுக்கும் அது பொருந்துன்றதுக்காக அவங்களுக்காக சேர்ந்து தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். இன்னைக்கு வேலை செய்யறவங்க நாளைக்கு ரிட்டையர்ட் ஆக போறாங்க, அவங்களுக்காகவும் பேசுறோம். அது மட்டும் இல்ல, வருகின்ற பேச்சுவார்த்தையில் இந்த ஓய்வு பெற்ற அமைப்புகள், முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ள ஓய்வு பெற்ற அமைப்புகளையும் சேர்த்து பேச்சுவார்த்தையில் அனுமதிக்க வேண்டும். ஏன்னா வந்து ஒவ்வொரு முறையும் பேச்சுவார்த்தை நடைபெறும் போது ஓய்வூதியர்களுக்கென்று ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை எங்களுக்கு ஒதுக்குவார்கள். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பேச்சுவார்த்தையில் நடந்தது, பன்னெண்டாவது ஊதிய ஒப்பந்தத்தில். அதுக்கப்புறம் ரெண்டு பேச்சுவார்த்தைகளை இதை பயன்படுத்தல, அதை அறிவிக்கல. அதனால இந்த முறை பேச்சுவார்த்தையில் ஓய்வு பெற்றவர்களுக்கு கண்டிப்பாக அந்த ஊதிய ஒப்பந்தம் நடைபெறும் போது அனுமதி அளிப்பதோடு எங்களுக்கும் அந்த ஊதிய உயர்வை போக்குவரத்துக்கு நடைமுறையில் உள்ள ஊழியர்களுக்கு வழங்குவது போல எங்களுக்கும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த அரை நிர்வாண போராட்டம் என்பது ரெண்டு மாதங்கள் முன்பே அறிவித்தது. திடீர்னு இன்னைக்கு நேற்று அறிவிக்கல, ரெண்டு மாசம் முன்னே அறிவிச்சு முன்கூட்டியே தமிழகம் எங்கும் எல்லா எம்டிசிக்கும் எல்லா கோட்டம் எல்லா சிஎம்ல இருந்து எல்லா அனைத்து திமுக இருந்து திக வரைக்கும் எல்லாத்துக்குமே ஆதரவு கேட்டு மனு கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு இன்னைக்கு திடீர்னு அறிவிச்சது கிடையாது. காலையில பத்து மணிக்கு அரை நிர்வாண போராட்டம் ஆரம்பிச்ச உடனே போலீஸ் வேண்டுகோள் வச்சாங்க, சட்டை யாரும் கழட்டக்கூடாதுன்னாங்க. உங்களுக்கு டைம் கொடுத்தோம். கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேர் தொண்ணூத்தாறாயிரம் பேர் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. சரி, மூணு மணி வரைக்கும் நாங்க இது வரைக்கும் செக்ரட்டரியேட் வரைக்கும் பல முறை போயிட்டு வந்திருக்கிறோம். நேரில் பல முறை போய் கா ஒரு நாள் பூரா உட்காந்துருக்கிறோம். இது வரைக்கும் எந்த விடிவுகாலமும் கிடைக்கல. அவங்களா வரணும், சரி, எங்க தேடி வரணும். நாங்க போன காலம்லாம் முடிஞ்சு போச்சுங்க. ஒன்பது வருஷம் வெயிட் பண்ணி பார்த்துட்டோம். இதுக்கு மேல பொறுமைக்கு எல்லை கிடையாது, வேற வழியே இல்லை. ஏதோ ஒரு முடிவு கண்டே ஆகணும். முடிவு கண்டு தான் அந்த இடத்த விட்டு புறப்படுவோம்.
நிச்சயமாக இவங்களுடைய போராட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஐந்து அம்ச கோரிக்கைகளாக இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகளாக தொடர்ந்து நாங்கள் போராடி வருகிறோம். ஆனால் இதுவரை நாங்கள் தான் அவர்களை போய் சந்தித்தோம். ஒவ்வொரு முறையும் நிறைவேற்றும் என்று சொல்கிறோம். குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய திமுக ஆட்சி எதிர்க்கட்சியாக இருக்கும்போது தேர்தல் வருவதற்கு முன்பாக பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். ஆனால் இன்று ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றாமல் எங்களை தொடர்ந்து வஞ்சிக்கிறார்கள். குறிப்பாக இதில் பார்க்கப்பட விஷயம் என்னன்னு கேட்டால் ஒவ்வொரு துறையிலுமே, இது போக்குவரத்து துறையில் மட்டுமல்ல, இது போல கல்வித்துறை, அதாவது ஆசிரியர்கள் போராட்டமாக இருந்தாலும் சரி, மருத்துவர்கள் போராட்டம் சரி, ஒவ்வொருக்குமே இந்த திமுக அரசு என்பது ஒரு வாக்குறுதி என்பது, அதாவது தேர்தலுக்கு முன்பாக வாக்குறுதி கொடுத்துவிட்டு ஆனால் இப்ப எல்லாம் நிறைவேற்றவில்லை என்பதுதான் ஒவ்வொரு போராட்டத்தோட பிரதான குற்றச்சாட்டாக இருக்கு. அதே குற்றச்சாட்டு தான் இங்கேயும் இருக்கு. இதையே திமுக அரசு நிறைவேற்றுவார்களா என்ற எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தான் இவங்க தொடர்ச்சியாக போராட்ட போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். எங்களை அழைத்து பேசவில்லை என்றால் எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். என்னதான் எங்களை அடித்து கலைக்க நினைத்தாலும் கூட எங்களுடைய போராட்டத்திலிருந்து நாங்கள் கைவிடப் போவதில்லை. எங்களை உடனடியாக அழைத்து பேச வேண்டும் என்று அவருடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது.
முத்துக்குமார் களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.